வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை தமிழரசு கட்சி கைவிடாது. மத்தள விமான நிலையம் தொடர்பில் முக்கிய தீர்மானம். விஜயின் ஆளுமையை தமிழ் சினிமா நிச்சயம் இழக்கும். நாமல் ராஜபக்ச நெகிழ்ச்சி பதிவு. 2026ஆம் ஆண்டுக்கான பொது விடுமுறைகள் அரசு அச்சுத்துறை வெளியிட்ட தகவல். மீண்டும் இலங்கையை சூழும் அலை வடிவ காற்று, தயார் நிலையில் அதிகாரிகள். MPP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவகாரம் போலீசார் வெளியிட்டுள்ள தகவல். நெடுந்தீவு கடற்பரப்பில் 3 இந்திய மீனவர்கள் கைது. மினுவாங்கொடையில் வெளிநாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் மிக முக்கிய கோரிக்கையான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை இலங்கை தமிழரசுக் கட்சி ஒருபோதும் கைவிடாது என பாராளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிராந்திய அரசியல் இந்தியாவை மீறி எந்த விடயமும் செய்ய முடியாது என்பது கடந்த கால அரசியல் போராட்ட வரலாற்றில் எங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே குறைந்த தீர்வாக இந்தியா கொண்டு வந்த 13வது திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபை அதிகாரத்தை பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டு அடுத்த கட்ட நகர்வுகளை செய்ய வேண்டும். அதேவேளை தமிழ் மக்களின் மிக முக்கியமான கோரிக்கை சமஷ்டி முறையிலான தீர்வாகும். அதனை ஒருபோதும் இலங்கை தமிழரசு கட்சி விட்டுக் கொடுக்காது. புதிய ஆண்டு பிறக்கும் நிலையில் தமிழ் மக்களுக்கான அரசியல் எதிர்பார்ப்புகள், அபிவிருத்தி, வாழ்வாதாரங்கள் முற்றுமுழுதாக கொண்டு செல்லப்பட்டுள்ளதா என்று பார்த்தால் ஒரு ஏமாற்றமான நிலையை மிஞ்சியிருக்கின்றது. 2025 புயல் ஏற்பட்டு தமிழ் மக்களுடைய பிரதேசங்களிலும் மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படுத்தியுள்ளது. போர்க்கால பகுதியில் சிதைக்கப்பட்ட கட்டுமானங்கள் இன்னும் மீண்டெழ முடியாத அளவுக்கு தமிழ் மக்களின் வாழ்வாதாரங்களை பெரிதும் பாதிக்கின்றன. தற்போது இந்த புயல் காரணமாகவும் மக்களின் நிலை மேலும் மோசமாகியுள்ளது. அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஆக குறைந்த தீர்வாக 13வது திருத்தத்தின் ஊடாக வழங்கப்பட வேண்டிய மாகாண சபை அதிகாரங்கள் கூட பாரியளவில் இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றது. மிக இலகுவாக பாராளுமன்றத்தில் அனுமதியுடன் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. 13வது திருத்தத்தினூடாக இந்த மாகாண சபையை நாம் முதல் மிக வெற்றிகரமாக அதன் முழுமையான அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட அரசியல் நகர்வாக செய்ய வேண்டும் என்பதே யதார்த்த கள அரசியலாகும் என தெரிவித்துள்ளார். மத்தள விமான நிலையம் தொடர்பில் அனுரக அரசாங்கம் முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளதாக அறிவித்துள்ளது. மத்தள சர்வதேச விமான நிலையத்தை அரசு தனியார் பங்களிப்பு வேலை திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கான முன்மொழிவு ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மத்தள விமான நிலையத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. இதன் முன்மொழிவு அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெறப்படும் என தெரிவித்துள்ள அமைச்சர் அனுர கருணாதிலக அதனைத் தொடர்ந்து விமான நிலையத்துக்கான விருப்பம் கோரல் அழைக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மத்தள விமான நிலையத்துடன் இணைந்து வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தற்போது வரை 3 தனியார் நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நடிகர் விஜயின் ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவரை பாராட்டி நெகிழ்ச்சியான வாழ்த்து ஒன்றை பகிர்ந்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள நாமல் ராஜபக்ச, தளபதி விஜய் எப்போதும் எமக்கு பிடித்தமான கலைஞர்களில் ஒருவர். சினிமாவில் அவரது பயணமும் வெள்ளித்திரையில் அவர் வெளிப்படுத்திய அந்த துடிப்பான ஆற்றலும் மிக சிறப்பானது, மறக்க முடியாத விடயம் என குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது வாழ்வில் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்துவிட்டு ஒரு புதிய பயணத்தை நோக்கி எடுத்து வைக்கும் இந்த வேளையில் சினிமா உலகம் அவரது துடிதுடிப்பான ஆளுமையை நிச்சயம் இழக்கும். அவரது எதிர்கால முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். நடிகர் விஜய் தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் அண்டை நாடான இலங்கையில் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான நாமல் ராஜபக்ச இவ்வாறு வாழ்த்து தெரிவிப்பது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. 2026ஆம் ஆண்டு ஆரம்பமாக இன்னும் 3 நாட்கள் உள்ள நிலையில் அந்த ஆண்டிற்கான நாட்காட்டி அரசு கட்சித்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டில் 26 பொது விடுமுறைகள் நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிகபட்ச விடுமுறைகள் நாட்கள், அதாவது 4 விடுமுறை நாட்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோல 2026ஆம் ஆண்டில் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகும். மேலும் வெசாக் பௌர்ணமி போயா தினம் மே 1ஆம் தேதியும் கிறிஸ்துமஸ் தினம் டிசம்பர் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் வருகின்றது. மேலே குறிப்பிடப்பட்ட அரச விடுமுறை நாட்கள் அஞ்சல், சுங்கம் மற்றும் வானிலை ஆய்வுத்துறைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது விடுமுறை நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் வர்த்தமானி அறிவிப்பு மூலம் அறிவிக்கப்படும் என்று அரசு அச்சுத்துறை தெரிவித்துள்ளது. நாளை முதல் இலங்கையை சூழ நிலவக்கூடிய அலைவடிவ காற்று காரணமாக மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் ஏற்படக்கூடிய மழையுடனான வானிலையை எதிர்கொள்வதற்காக அனைத்து முகாமைத்துவ பிரிவுகள் தயாரான நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புக்கான மற்றும் அது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு தயார் நிலையில் இருப்பதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதனை கருத்தில் கொண்டு கடற்படை வீரர்கள், உலங்கு வானூர்திகள் மற்றும் படகுகளை தயார் நிலையில் வைக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டும் இருக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலைய பணிப்பாளர் சம்பத் கொட்டுவாகொட இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அவர் எதிர்பார்க்கப்படும் இந்த வானிலை மாற்றத்தின் போது வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலையை காட்டிலும் சீரற்ற வானிலை நிலவக்கூடும் என எச்சரித்துள்ளார். அதன்படி ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் குறித்து அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். சூரியகந்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய கான்ஸ்டபிள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக இலங்கை போலீஸ் மேலும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. சூரியகந்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் சம்பவம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தி பல்வேறு ஊடக நிறுவனங்களுக்கு அறிக்கைகளை அளித்துள்ளனர். குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளை தாக்கி அவரது மோட்டார் சைக்கிளை திருடியதாக கூறப்படும் நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இருப்பினும் இந்த அதிகாரிகள் அளித்த முறைப்பாடு குறித்து போலீஸ் தரப்பு எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற கூற்றுக்கள் போலீசார் நிராகரித்தும் வருகின்றார்கள். இந்த நிலையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் அவரது மனைவி கொலன்ன போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாடுகள் தொடர்பாக கொலன்ன போலீஸ் நிலையம் மற்றும் எம்பிடிஏ பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகம் தற்போது மேலும் விசாரணைகளை நடத்தி வருவதாக போலீஸ் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக சம்பவம் நடந்த இரவில் கொலன போலீஸ் நிலையத்தில் நடமாடும் இரவு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் அந்த இடத்துக்கு சென்று முதற்கட்ட விசாரணைகளை தொடங்கியதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் கான்ஸ்டபிளின் மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டு சம்பவ இடத்திலிருந்து காவலில் எடுக்கப்பட்டது. போலீஸ் கான்ஸ்டபிள், அவரது மனைவி மற்றும் 2 நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவும் செய்யப்பட்டுள்ளன. கூடுதலாக எம்பிலிப்பிட்டிய மருத்துவமனையில் போலீஸ் பிரிவு அந்த அதிகாரிக்கு மருத்துவ சட்ட பரிசோதனை படிவத்தை வழங்கியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை படி தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் இடத்துக்கு அருகில் வசிக்கும் 3 குடியிருப்பாளர்களிடமிருந்து காயமடைந்த அதிகாரியை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நபர் உட்பட 10 நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சம்பவம் நடந்த இடத்துக்கு அருகில் ஒரு வீட்டிலிருந்து CCTV காட்சிகளை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதை போலீஸ் உறுதிப்படுத்தியும் இருக்கின்றது. அத்துடன் வீட்டு உரிமையாளர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 3 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் புத்திக சமந்த தெரிவித்துள்ளார். குறித்த இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர்கள் பயணித்த படகு ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைதானவர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களை கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் புத்திக சமந்த தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடை பகுதியில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் நேற்று கைதாகியுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, மகசின் மற்றும் D56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 25 தோட்டாக்கள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 43 வயதுடையவர் எனவும் அவர் மினுவாங்கொடை ஹீனபிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை தமிழரசு கட்சி கைவிடாது. மத்தள விமான நிலையம் தொடர்பில் முக்கிய தீர்மானம். விஜயின் ஆளுமையை தமிழ் சினிமா நிச்சயம் இழக்கும். நாமல் ராஜபக்ச நெகிழ்ச்சி பதிவு. 2026ஆம் ஆண்டுக்கான பொது விடுமுறைகள் அரசு அச்சுத்துறை வெளியிட்ட தகவல். மீண்டும் இலங்கையை சூழும் அலை வடிவ காற்று, தயார் நிலையில் அதிகாரிகள். MPP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவகாரம் போலீசார் வெளியிட்டுள்ள தகவல். நெடுந்தீவு கடற்பரப்பில் 3 இந்திய மீனவர்கள் கைது. மினுவாங்கொடையில் வெளிநாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.